விஞ்ஞானி ராபர்ட் ஐன்ஸ்டைன் அறிவியல் உலகில் அழியா புகழ் பெற்று நிலைத்து நிற்பவர். அவர் கண்டுபிடித்த அறிவியல் தத்துவம் ரிலேட்டிவிட்டி தியரியானது அதுவரை இவ்வுலகம், அண்டம், காலம், இயக்கம் போன்றவற்றில் கொண்டிருந்த எண்ணங்களை அடியோடு மாற்றி போட்டது. அந்த தத்துவத்தை கண்டுபிடித்த பின் ஐன்ஸ்டைனுக்கு மிகப்பெரிய புகழ். நாலா பக்கங்களிலிருந்தும் விஞ்ஞானிகளின் அழைப்புகள், தங்களுக்கு அவரது தியரி குறித்து விளக்க உரை ஆற்ற வேண்டும் என்று. இருபத்தி நாலு மணி நேரம் போதவில்லை. காரில் வழக்கமாக ஒரே டிரைவருடன் தான் செல்வார். கூட்ட அரங்கு சென்றதும் டிரைவரை அரங்கின் ஒரு ஓரமாக உட்கார வைத்துவிட்டு மேடை ஏறி விடுவார் ஐன்ஸ்டைன். சுமார் ஒரு மணி நேரம் உரையாற்றிய பின் கூட்டத்தில் நிறைந்துள்ள விஞ்ஞானிகள் தங்கள் சந்தேகங்களை கேட்பதும் ஐன்ஸ்டைன் பதில் சொல்லி விளக்குவதும் வழக்கமான ஒன்று. ஒரு முறை ஒரு கூட்டத்திற்கு உரையாற்ற சென்று கொண்டிருக்கும் போது, என்னப்பா ஒரே களைப்பாக இருக்கிறதே, எப்படி கூட்டத்தில் உரையாற்றப் போகிறேன் என்று தெரியவில்லையே என்று அங்கலாய்த்தாராம். உடனே டிரைவர், ஐயா, உங்கள் உரையை தொடர்ந்து பல முறை கேட்டிருக்கிறேன். தங்களின் உரை எனக்கு மனப்பாடமாகிவிட்டது. நீங்கள் அனுமதித்தால் இந்த உரையை உங்களுக்கு பதில் நான் ஆற்றட்டுமா? நீங்கள் அரங்கில் நான் இருப்பது போல ஓரமாக இருந்து ஓய்வெடுக்கலாமே என்று கேட்டாராம். ஐன்ஸ்டைன் ஒரு கணம் ஸ்தம்பித்து போனார். இருப்பினும் உடற்களைப்பும் டிரைவர் தன்னம்பிக்கையுடன் கேட்ட தொனியும் இம்முறை அவரை உரையாற்ற விட்டுத்தான் பார்ப்போமே என்று துணியச் செய்தது. சரி, நடப்பது நடக்கட்டும் என்று கூட்டரங்கு செல்லும் முன் தனது கோட்டை டிரைவரை அணிய செய்துவிட்டு இருவரும் உள்ளே நுழைந்தார்கள். அன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான விஞ்ஞானிகள் ஐன்ஸ்டைனை நேரில் கண்டது கிடையாது. எனவே அரங்கின் ஓரத்தில் டிரைவர் போல ஐன்ஸ்டைன் உட்கார்ந்து கொள்ள, டிரைவர் ஐன்ஸ்டைனின் கோட்டை அணிந்து கொண்டு எவ்வித படபடப்புமின்றி பந்தாவாக மேடையேறி மைக்கை பிடிக்கிறார். அடுத்த ஒரு மணி நேரம் அச்சு அசலாக ஐன்ஸ்டைன் உரையாற்றுவது போலவே ஏற்ற இறக்கத்துடன் உரையாற்றி முடிக்கிறார். ஐன்ஸ்டைனே அவரது உரையை கேட்டு அசந்து போனார். ஆயிற்று. நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி கேள்வி பதில். கூட்டத்தில் இருந்த விஞ்ஞானி ஒருவர் ஐன்ஸ்டைனின் உரையில் ஒரு பகுதியை சுட்டிக்காட்டி ஒரு சந்தேகம் கேட்டார். டிரைவர், அதாவது மேடையில் இருந்த ஐன்ஸ்டைன் சிறிதும் சளைக்காமல், இதுதானா உங்கள் கேள்வி? இதற்கு என் டிரைவரே சரியான பதிலை கூறுவாரே என்று கூறி அரங்கின் ஓரத்தில் அமர்ந்து கவனித்துக் கொண்டிருந்த ஐன்ஸ்டைனை பார்த்து, மிஸ்டர் டிரைவர், மேடைக்கு வந்து இவரது சந்தேகத்திற்கு விளக்கம் சொல்லுங்கள் என்று அழைத்ததும் ஐன்ஸ்டைன் மேடை ஏறினார். மேடையில் இருந்த நிஜ டிரைவர் கீழே இறங்கினார். மேடையேறிய ஐன்ஸ்டைன் அந்த விஞ்ஞானிக்கு விளக்கம் அளித்து நிறைவு செய்தார். இங்கு நாம் கவனிப்பது என்னவென்றால், ஐன்ஸ்டைனின் டிரைவருக்கு இருந்த சமயோசித அறிவு, அதாவது பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு, ஒரு இக்கட்டை உடனடியாக எப்படி எதிர்கொள்வது என்பதில் இருந்த ஷார்ப்னஸ். பெரிய விஞ்ஞானியானாலும் சாதாரண டிரைவராக இருப்பினும் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருந்தால் அது மிகப்பெரிய வரம்தான். எவரும் வெற்றியாளராகிட உதவும் ஒரு கருவிதான்.